வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டார், தவெகவினர் மகிழ்ச்சி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது காஞ்சி நிகழ்ச்சியில் தவெக தேர்தல் அறிக்கையில் இடம் பெறப்போகும் சில அறிவிப்புகளை விஜய் வெளியிட்டுள்ளார். அதன்படி தவெக ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிரந்தர வீடு, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்க வேண்டும் என்பது லட்சியம். வீட்டிலும் ஒருவருக்கு நிரந்தர வருமானம், ஒருவருக்கு வீட்டிலும் ஒருவருக்கு கட்டாய பட்ட படிப்பு உள்ளிட்ட முக்கிய அம்சங்களை வெளியிட்டுள்ளார். மேலும் தற்பொழுது காஞ்சிபுரத்தில் மக்களை சந்தித்த விஜய் திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாதே பாப்பா என பாடிய கலாய்த்த விஜய் பாப்பா என சப்பாட் தான் விஜய் விமர்சனம் செய்துள்ளதாக விளக்கமளித்துள்ளார். அத்துடன் இன்னும் விமர்சனம் ஆரம்பிக்கவே இல்லை, அடிக்க ஆரம்பிக்கவே இல்லை எனவும் அதற்குள் அலறுன எப்படி அப்படின்ற கிண்டலான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். மேலும் விஜய் அவர்கள் குறிப்பிட்டு பேசுவது தவெக தொண்டர்களை, அதாவது ஜீன் ஜெட் கிட்ஸ்களை தற்குறி என திமுகவினர்கள் அழைப்பதாக விஜய் கூறியுள்ளார். மக்களில் அனைவரும் தற்குறிகளா என கேள்வியும் எழுப்பிய விஜய், உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் காட்டும் மரியாதை நன்றியும் இதுதானா என்றும் கேட்டுள்ளார். மேலும் மக்கள் தற்குறி அல்ல, தமிழகத்தின் அச்சாரக்குறி எனவும் அரசியலை மாற்றப்போகும் அறிகுறி எனவும் விஜய் உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறார். மேலும் 2026 தேர்தலில் தவெக நிச்சயம் ஆட்சி அமைக்கும் என்றும் விஜய் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குறி வைத்தால் தவறாது, தவறும் என்றால் குறி வைக்க மாட்டேன் என்றும் எம்ஜிஆர் வசனத்தை சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த எம்ஜிஆர் வசனம் யாருக்கும் என்று புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் என திமுகவை சீண்டிய விஜய், ஏண்டா விஜயை தொட்டோம், விஜயுடன் இருப்பவர்களை தொட்டோம் என நினைக்கும் நிலைக்கு வரும் என்றும் எச்சரித்திருக்கிறார் விஜய் அவர்கள். மீண்டும் அதே ஒரு பெரும் விதத்தில் விஜய் அவர்களுடைய பேச்சுக்கள் திமுகவினர்களுக்கு மட்டுமில்லாமல் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் புதிய புதியமான முடிவுகளையும் வாக்குறுதிகளையும் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வாக்குறுதிகளையும் அதிரடியான செயல்பாடுகளையும் இதுவரை யாரும் சொல்லாத வாக்குறுதிகளையும் குறிப்பிட்டிருக்கிறது. விஜய் அவர்களுடைய ஒரு ஆதரவுக்கு பொதுமக்கள் மற்றும் ஏராளமானவர்கள் ஆதரவை தருகிறார்கள். இதனால் 2026 தேர்தல் களத்தில் விஜய் பெரும் விதத்தில் வெற்றி பெறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஜயோட கருத்துக்களை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.